பரம்பூர் கிளையின் இனிய மாலை வணக்கம்.
மெய்யனார் சொல்லியிருக்கு.
இன்றைக்கி நம்ம பரம்பூர் கிளையில் பார்த்தீங்கன்னா முதல் அத்தியாயத்தோட ஆறாம் மாத குழுக்கள் பார்க்க போகிறோம். ஆறாம் மாத குழுக்கள் பரிசு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹெச்எஃப் டீலக்ஸ் பைக்கு.
இந்த கடையில் இந்த வடையில வாடா, வாடா ஐயோ
அது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிபந்தனைகளே போட்டிருப்பாங்க.
நாமடா சீக்கிரம் வாடா.
தயவுசெய்து அட்டை போடுற எல்லாருமே இந்த நிபந்தனை படித்து பாருங்கள். சரிங்க, படித்து பார்த்துட்டு சீட்டு போடுங்க. பைக்கை பொறுத்த வரையும் கார் மற்றும் பைக்கு எது விழுந்தாலும் யார் பேர் வண்டி விழுகுதோ அவங்க தான் ஆர்டிஓ, இன்சூரன்ஸு, லைஃப் டேக்ஸு மற்றும் அனைத்து வகையான டேக்ஸையும் கட்டி அவங்க பேர் வண்டி எடுத்துக்கணும். நம்ம வந்து எக்ஸோரூம் ப்ரைஸ் மட்டும் தான் நம்ம கட்டுவோம். அதாவது அதாவது வண்டியோட அடிப்படை விலை, ஷோரூமுக்குள்ள உள்ள விலையை மட்டும் நம்ம கட்டுவோம். ஷோரூமுக்கு வெளியே வந்து ரோட்டில் ஓட்டக்கூடிய டாக்ஸஸை அது யா- யாருக்கு விழுகுதோ அந்த கஸ்டமர் தான் அவங்க பேரில் செலுத்தி அவங்க வண்டி எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூணு மாதங்களுக்கு மேல் பணம் த- தவணை செலுத்தவில்லை என்றால் அட்டை ரத்து செய்ய நிறுவனத்திற்கு முழு உரிமை உண்டு. எக்காரணம் கொண்டும் கட்டிய பணம் திருப்பி தரப்பட மாட்டாது. இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. தயவுசெய்து மூணு மாதத்துக்கு மேலே யாரும் பணம் கட்டாமல் இருக்காதீங்க. இனிமேல் கட்டியிருந்தாலும் கடைசி சான்ஸ் தரோம். தயவுசெய்து இனிமேல் வந்து இனிமேல் தொடர்ந்து கட்டிக்கங்க. இது முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிடுறோம். அதுக்கு முன்னாடி பரிசு பொருளை என்னென்ன பொருள் இருந்து பார்த்து தான் நீங்கள் சீட்டு போடுறீங்க.
சீட்டாடா ஒரு வண்டி எடுக்கிறதா வாடா.
முத மாசத்துலேருந்து முத பரிசுலேருந்து கடைசி பரிசு புல்லட் வரையும் என்னென்ன பரிசு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து தான் நீங்கள் சீட்டு போடுறீங்க. கடைசியில் வந்து எங்களுக்கு பொருளுக்கு என் பொருளுக்கு பணம் கூட இருக்குது, பணம் குறைச்சிருக்கலாம், யாரும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. அதை நாங்கள் இப்போ இல்லை, சீட்டு ஆரம்பத்தில் சொல்லிட்டோம்.
என்னப்பா
ஏன்னா உங்களுக்கு நாங்கள் என்னென்ன பரிசு என்னென்ன பொருள் போட்டு தான் உங்களை நாங்கள் சீட்டை போடுறோம். எந்த அது வந்து இந்த பொருளை வந்து இந்த பொருள் தான் உங்களுக்கு
என்ன பைக்கில் வந்துட்டு
சீட்டாடா
கடைசியில் கொடுப்போம். நீங்கள் பாஞ்சாயிரம் கட்டிருக்கீங்க, உங்களுக்கு சேரு மிக்சி இப்படி தான் கொடுப்போம் அப்படின்னு நாங்கள் அப்போ நாங்கள் அது அப்படிலாம் கடைசியில் சொல்ல மாட்டோம்.
இந்த கேமரால தெரியுமா?
என்ன பரிசுன்னு சொல்லிட்டு நாங்கள் முன்னாடி உங்களுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுறோம். பண்ணி தான் சீட்டு போடுறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாதம் நான் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். அண்ணா வாங்க, ஏதாச்சும் ஒரு ஆள் எடுத்து கொட்டிடுங்க. வாங்கண்ணே.
வந்துருக்கு வந்துருக்கு. சீட்டு எடுக்க போனா எப்படி எழுதுன்னு தெரியல.
அண்ணா வாங்க, கொட்டிடுங்க.
கொட்டி விட்டு வா போ. நீ கொட்டி விட்டு இந்த பையன் வந்துடுறேன்.
வாங்க, யாராச்சும் சின்ன குழந்தை யாராச்சும் வச்சு கொண்டு வர சொல்லுங்க.
வருவாப்புல வருவாப்புல.
இந்த சின்ன பசங்க வருதுங்க.
இந்த அவர் குருசாமி.
கொட்டிடுங்க தலைவரே,
ஆ?
கொட்டிடுங்க கொட்டிடுங்க கொட்டிடுங்க.
என்னது ஆத்தாடி
நல்லா கிண்டி விடுங்க.
ஆயா சீட்டடியா?
குழு குழுங்க, நல்லா குழுங்க, நல்லா குழுங்க. யாராச்சும் ஒரு சின்ன பிள்ளை வச்சு குட்டி சொல்லுங்க. அந்த பாப்பாவை குறவா வருது.
இந்த பாப்பா இருக்கு சொல்லுவான்.
இந்த சின்ன பிள்ளை வரும், சின்ன பிள்ளை
அந்த பையன்
வேணாம் வேணாம், நம்மளும் இருக்கோம், வேற ஆள் சொல்லுங்க.
வரும்.
பாப்பா ஒன்று
குறவா வருது இது.
வா போய் ஒரு சீட்டு எடு.
ஒன்று எடுத்து கொடுறேன்.
எண்ணி பாருங்க.
ஒரு சீட்டு மட்டும் எடுத்து கொடுத்தோம். போடு போமா, சும்மா போமா, உட்கார்
அப்படியே
போடா சும்மா.
போமா. ஒரு ஆள் போ, யாராவது ஒரு ஆள் போய் எடுத்துட்டு வா.
வா தம்பி, ஒரு சீட் எடுங்க. வாங்க,
ஒரு ஆள் சீட்டு எடு.
ஒரே ஒரு சீட்டு
ஒரு சீட் எடுங்க.
அங்கேயே கொண்டு வந்து.
கொடுங்க. நன்றி, போயிட்டு வாங்க.
யாருக்கு எடுத்தாலும்
தம்பிக்கு ஒரு கிளம்பு வாங்கி கொடுத்துருங்க.
ஆ வாங்கி கொடுத்துருவோம்.
யாருக்கு எழுதுன்னு பாரு.
ஹீரோ ஹெச்எஃப் டீலக்ஸ் பைக் யாருன்னு பார்க்கலாம். எண்பத்தி ரெண்டு பதினேழு, எண்பத்தி ரெண்டு பதினேழு,
நம்ம ஆளுகளாக இருக்கும், யாருக்கும் தெரியாது.
எண்பத்தி ரெண்டு பதினேழு கிஷோர் வையம்பட்டி. இவங்க பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் பணம் கட்டியிருக்காங்க.
வைரம்
இவங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான ஹீரோ ஹெச்எஃப் டீலக்ஸ் பைக்கை அவங்க பரிசா போகுது. அவங்க வாழ்த்துக்கள்.
வைரம்னா புளிக்கடை வைரமுடியா?
வையம்பட்டி.
வையம்பட்டி.
மெய்யம்.
வையம்பட்டி
வையம்பட்டி வையம்பட்டி சார்.
வையம்பட்டி.
வையம்பட்டியா
ஆ பரிசு பெற்ற
ஆ
வைரம்பட்டியா
நபர்களுக்கு வர முப்பதாம் தேதி அவங்களுக்கு பரிசை வாங்கிக்கலாம்.
நான் தான் காசை கொடுத்துட்டு அப்புறம் என்ன
முப்பாந்து
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நம்ம தான் காசை எடுத்து.
நான் உங்கள் கையால் அள்ளி போடணும்.
திருக்குளக்காடு.
அது வேண்டாம், வேண்டாம்.
மணப்பாறைக்கு அடுத்தா வையம்பட்டி தான்.
குச்சி போய் வந்து கிடக்குது.
வையம்பட்டி
காலையில்
காதில் குச்சி வச்சு குத்துவோம்.
பனிக்காலம்ல எல்லாரும் சளி பிடிக்கும், காதடிக்கும்.
ம்.
நான் எங்க வீட்டு பையன் காதை போட்டு நோண்டிக்கிட்டே இருப்பேன்.
வையப்பட்டிங்கிற நீ மெய்யப்பட்டிங்கிற.
கட் பண்ணுவோமா? அவ்வளோதாங்க.
குட்டி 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 குட்டி.
ஒரே
ம்.
ம். கட் பண்ணிடவா?
இங்கே வா இப்போ முத்துக்குமார், இங்கே வா.